فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم على ما هي إلا من الله بن بيرال நாயகம் மொஹம்மது ரசூலுல்லாஹ் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இக்காணொலியில் இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுவின் பேரருளால் மாணவி வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்கிற இந்த தொடரில் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிக வசல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையில் முக்கியமான நிகழ்வுகள் நடந்த நாட்களை அதனுடைய வரலாற்றை மையப்படுத்தி நபிகள் சல்லல்லாஹூ அலிக வசல்லத்தினுடைய வாழ்க்கையின் முக்கியமான பக்கங்களை அறிய முற்படும் இந்த தொடரில் கடைசியாய் நாம் இஸ்ரா மெஹராஜ் பயணங்களை குறித்து பேசி முடித்தோம் அன்பானவர்களே இன்றைய தலைப்பு ஐயாமுல் அஹாபா பெருமானார் சல்லல்லாஹூ அலிகி வசல்லம் அவர்களோடு ஒப்பந்தங்கள் செய்து ரசூலுல்லாகுவின் கைபிடித்து பையகத் என்கிற உடன்படிக்கை செய்து கொண்ட மதீனாவினுடைய முஸ்லிம்களை பற்றிய வரலாறு நடந்த எல்லாம் மிக முக்கியமான நாட்கள் காரணம் ஒப்பந்தங்களில் இந்த ஒப்பந்தத்தில் இரண்டு உண்டு அல் சானியா முதல் ஒப்பந்தம் இரண்டாவது ஒப்பந்தம் யாரோடு ரெண்டுமே மதீனா வாசிகளோடு நாயகம் செல்லல்ல போரிக செல்லும் இன்னமும் மதீனா போகவில்லை ஆனால் போவதற்கான முன்னோட்டம் இந்த ஒப்பந்தங்களிலே நடந்தது தான் இன்றைய இந்த தலைப்பு முன்னோட்டம் அல்லது ஹிஜ்ராவினுடைய முன்னேற்பாடு என்றெல்லாம் சொல்லலாம் இதுவரை அறிந்திருக்கிறபடி தாயிஃபில இருந்து திரும்பியதற்கு பின் ஆங்காங்கே அல்லாஹுவை பற்றி எடுத்து கூறுகிற பிரச்சாரத்தை துவங்கியிருந்தார்கள் செல்லும் அழைக்கு செல்லும் குறிப்பாக கடைவீதிகளில் பிரச்சாரம் செய்தார்கள் மக்கள் கூடுகிற இடங்களில் எல்லாம் பிரச்சாரம் செய்தார்கள் அந்த காலத்தில் அவர்களின் முறைப்படி ஹஜ்ஜுக்கு என்று கூட்டம் வரும் அந்த கூட்டம் மினாவிலே தங்கும் ஷரியத்து வருவதற்கு முன்னாலேயே அவர்களிடம் ஹஜ் இருந்தது அந்த ஹஜ்ஜுக்கு வந்த கூட்டத்தாரிடம் நபிகள் செல்லல்லாஹ் வழி கிவ செல்லம் எடுத்துச் சொல்லுவதற்காக புறப்பட்டார்கள் அதற்கு முன்பே பல்வேறு கூட்டங்கள் குறிப்பாக சூக்லபோக்கால் கடைவீதி சந்தையர் அங்கெல்லாம் போய் பெருமானார் செல்லும் எடுத்துரைத்தார்கள் யாரும் தரவில்லை நாயக அழைப்பை ஏற்கவும் இல்லை சுலை கோத்திரத்தார்கள் கோத்திரத்தார்கள் பனி மகாரிபு கோத்திரத்தார்கள் தனித்தனியா போய் பேசுனாங்க எனக்கு செல்லாது செல்லூருல்லா கொடுத்த தாவை மௌனமா இருந்திருந்தால் கூட பரவாயில்ல கொஞ்சம்

உன்னுடைய குடும்பத்துக்கும் கோத்திரத்துக்கும் நீ யாருன்னு நல்லா தெரியுமோ அதனால தான் உன்னை யாரும் அவங்க ஏத்துக்கல என்று கொஞ்சம் மட்ட ரகமான பதிலை சொன்னார்கள் முகல்நாயகம் நாயகம் அலி செல்லம் அவர்களிடம் இப்படி இருக்க அந்த கால ஹஜ்ஜுக்கு மினாவுக்கு வந்தவங்கிட்ட போய் ரசூல் செல்லா அலி செல்லம் பிரச்சாரம் செய்ய போனார்கள் திடீர்னு பார்த்தா ஒரு ஆறு பேர் ரசூல்லா சந்திக்கிறார்கள்

நாங்கள் இருந்து வர்றோம் அங்கே உள்ள ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சார்ந்தவர்கள் அமிம்மவாலில் யகூத் யகுதிகளுடைய அடிமைகளா நீங்கள் அவங்க யகுதிகள் கூட இருக்கிறீங்களா அங்கே வேலை செய்கிறீங்களா நாம் ஆறு நாம் ஆமான் நாங்கள் அப்பதான் தஜலிசும் நம்ம உக்கல்லிமுக்கும் கொஞ்சம் உட்காரீங்களா நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க நம்பி சொல்லலாம் அலி சரின்ட்டு உட்கார்ந்தாங்க

எப்பா இவர் எல்லாமே சத்தியமாக நபி மாதிரி தெரியுது ஏற்கனவே எகூதிகள்லாம் நம்மள்கிட்ட பேசிகிட்டு இருந்தான் கடைசி காலத்தினுடைய நபி உடனே அவரு கூட சேர்ந்து நான் உங்களை அழிப்போன்னு யகூதிகள்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறான் பலாதஸ் கர்ணக்கும் எகூதுகள் இந்த நபியை சந்தித்து அவங்க ஆளா ஆக்கறதுக்குள்ள நாம் முஸ்லீம் ஆயிடுறது நல்லது ஏன்னா ஏற்கனவே எகூதிகள் சொன்னாங்க ஜமான் கடைசி காலத்தினுடைய நபி வருவார் அவரோடு இணைந்து நாங்கள் உங்களோடு போராடி ஜெயிப்போம் இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இவங்க உடனடியாக ரசூத் சல்லாசலம் கையில ஆறு பேரும் முஸ்லீம் ஆகிறார்கள் முஸ்லீம் ஆகிட்டு அவங்க எஸ்ரீப்புக்கு போயிட்டாங்க திரும்ப அதாவது பழைய எஸ்ரீப்பு புதிய மதீனா போய் ஆங்காங்கே வீடுகளில் எடுத்து சொன்னாங்க நாங்கள் இப்படி சந்திச்சோம் மினாவில் அவருக்கு பேர் முகம்மத் ஒரே இறைவன் சொன்னார் எல்லா வீடுகளிலும் முகம்மது பெயர் உச்சரிக்கும் ஒரு சூழல் எஸ்ரிப்பு ஏற்பட்டு விட்டது முடிஞ்சு ஒப்பந்தம் என்ன நடந்துச்சு தெரியுமா ஆறு பேர் போய் நிறைய பேசிட்டு சொன்னாங்க அடுத்த வருஷம் அஜிக்கு மதியநாள் இருக்கிற அன்சாரிகள் இருந்து பன்னெண்டு பேர் வந்தாங்க நொகவாக்கல் அப்படின்னு சொல்ற பன்னெண்டு பேருமே பெரிய தலைவர்கள் பசு செல்லி செல்லத்தை வினாவில் வைத்து பன்னெண்டு பேரும் சந்தித்தார்கள் சந்தித்தது மட்டுமல்ல நாங்கள் உங்கள்ட இஸ்லாத்தில் சேர்ந்தது சேர்ந்தது மட்டுமல்ல பையத்து செய்யறோம் உடன்படிக்கைன்னு சொன்னாங்க அதில் பன்னெண்டு பேத்தில் பத்து பேர் ஹசரஜ் கோத்திரத்தை சார்ந்தவர்கள் ரெண்டு பேர் அவுஸ் கோத்திரத்தை சார்ந்தவர்கள் போன வருஷம் வந்துட்டு போன அசாது சுராரா ரீதியெல்லாம் வந்துவும் வந்தாங்க பிரபலமான பெரிய சகாபியும் நீண்ட ஆய்வு பெற்றவருமான உபாதத்து பெரு சாமித்ரதில்லாஹன் அவங்க வந்தாங்க வந்த உடனே சல்லல்லாஹு அலிக வசல்லத்தினுடைய கையை பிடித்து வையத்து நடந்தது வையத்து எப்படி நடந்தது லாயுஸ்ரீ கண்பு இல்லாஹி செய்யா லாத்ஸ்ரீ கோபில்லாஹி செய்யா அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடாது திருடக்கூடாது கொலை செய்யக்கூடாது விபச்சாரம் செய்யக்கூடாது அவதூறு சொல்லக்கூடாது நல்ல காரியத்தில் ரசூருக்கு மாறு செய்யக்கூடாது இப்படி நல்லா சொல்லி பெருமானார் சல்லு அலிகத்தின் கையை பிடித்து வை செய்தார்கள் இந்த வாசகம்தான் ஏறத்தால எட்டு ஒன்பது வருஷத்துக்கு பின்னாடி பத்தகமக்காவுடைய நேரத்தில் பெண்களின் பை ஆக்தி என்று குரானிலே பதிவாகியிருக்கிறது அந்த வாசகமும் இந்த மினாவில் இவங்க பண்ண வாசகமும் ரெண்டுமே ஒரு வார்த்தை தான் அதில் சிறுக்களை தொடங்கி கொலை பிரச்சாரம் திருட்டு அவதூறு இது எல்லாமே இருக்கும் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அத்தனை பேரும் பையத்தாகி விட்டு கிளம்புனாங்க நாங்கள் போயிட்டு வர்றோம் பன்னெண்டு பேர்த்து கூட சுவிட்சர்லாந்து செல்லம் ஒரு வேலை செய்தார்கள் என்னன்னா மிகச்சிறந்த குரான் ஓதி தருவதில் வல்லவர்களான முசாபு தின உயர் ரதிகள் இளவயது சஹாபியே கூட அனுப்பிச்சுட்டாங்க இவங்களை கூட்டிட்டு போங்க இவர் உங்களுக்கு குரானை சொல்லித் தருவார் ஓதி தருவார் மார்க்க விஷயத்துகளை சட்டங்களை இவர் படித்து தருவார் தொழுமுறை கற்றுத்தருவார் இப்படின்னு எல்லாம் சொல்லி முசாவிபுரம் உயர்றது இல்லாமல் போய் அனுப்பி வச்சாங்க நேர போய் முசாவிபுரம் உயர்றது இல்லாங்க தங்கன இடம் அசாதிபுரம் சுராராரு இல்லாங்க வீட்டில் இருந்துக்கிட்டு மதியனால உள்ளவங்களை சந்திக்கிறவங்க வந்து உட்காரவங்களுக்கெல்லாம் இஸ்லாத்தை எடுத்து எடுத்து சொன்னாங்க ஏற்கனவே முஸ்லீமான சுமார் பன்னெண்டு பேர் இப்போ கொஞ்சம் பேர் சேர்ந்துட்டு இவங்க கூட தொழ ஆரம்பிச்சாங்க எந்த அளவுக்கு வந்துச்சுன்னா நிறைய பேர் சாபிபின் உமேர் ரதி இல்லா கையில முஸ்லீமான நீங்க இங்க கவனிக்கணும் இதுவரைக்கும் ஹிஜிரத் செய்து மதியினா ரசூலுல்லா போகல பெருமானா செல்லம் தான் செல்லம் போவதற்கு முன்னாலேயே முஸ்லிம்களான ஒரு கூட்டத்தை தயார் செய்யும் பணியை கபிலாவை நோக்கி தொழக்கூடிய குரான் ஓதக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்குகிற பணியில் தங்களுடைய பெரிய பங்களிப்பு செய்தவர்கள் உமேர் அதி அதனால உங்களுக்கு பெரிய பெரிய கோத்திர ரெண்டு தான் ஹசரஜ் ஒன்னு இந்த ஹசரஜினுடைய தலைவர் பேரும் சாது ஹவுசனுடைய தலைவர் பேரும் சாதுரது வித்தியாசம் சாதுபின் ஹவுசனுடைய தலைவர் சாதுபின் அதின

அப்போ ஹவுஸ் கோத்திரத்தின் தலைவரான சாதுபுரம் மாது வேகமானவங்க வீரமானவங்க வீரியமானவங்க சின்ன வயசு சாதுபுரம் மாதிரி எல்லாத்தால் அனுபவம் ஒரு வேலை செஞ்சாங்க தந்தையை கூட இருக்கிற உசைதுன்னு ஒருத்தர் சகோதரர் அவரை அனுப்பிச்சுவிட்டாங்க உசைதர் போய் என்னன்னு கேட்டுவா ஒவ்வொருத்தரையா பேசி பேசி அவர் இஸ்லாத்தில் சேர்த்துறாராம் போய் என்னன்னு கேட்டுவா உசைது வந்தார் ரெண்டு பேருமே கூட்டத்தின் அவர்களுடைய கோத்திரம் பெரிய கோத்திரம் ஹவுஸில் இவங்க ரெண்டு பேருமே தலைவர்கள் இவங்க சொன்னால் எல்லாேருமே கேட்பாங்க வந்த வந்தார் முசாபினை உமயிரது இல்லாத இருக்கிறாங்க அவரை தங்க வச்சிருக்கிற அசாக்கிரதி இல்லாந்து இருக்கிறாங்க மஜா அபி குமா து சத்யஹான் என்ன உங்க ரெண்டு பேர்த்துக்குமே என்ன வேணும் எங்களில் இருக்கிற பலவீனமான மனிதர்களை எல்லாம் முட்டாளாக்கிட்டு உட்காந்துருக்குறீங்க ஒவ்வொருத்தையாக வந்து மதமாற்றத்தை சொல்லிக் கொடுக்குறீங்க ஒன்றுமே சொல்லல முன்னிறதி தான் உட்காருங்க பேசுவோம் அப்படின்னாங்க எதுக்கு நான் உட்காரணும் அப்படின்னு அவர் கொஞ்சம் வேகமாகவே பேசுனார் சொன்னாங்க நீங்கள் உட்காருங்க நான் சொல்கிற விஷயத்தை கேளுங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க ஏற்றுக்கலாம் பிடிக்கல நீங்கள் அதை வெறுக்கிறீங்கன்னா உங்கள் வெறுப்புக்கு நான் ஆளாக மாட்டேன் நான் நிறுத்திடுறேன் அப்படின்னு சொன்னாங்க சுற்றி இருக்கிறோம் சொன்னாங்க இது கரெண்ட்டு தானே அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேளு கேட்டதுக்கு அப்புறம் தானே முடிவு உட்கார் சாரின்னு உட்காந்துட்டார் உக்காந்ததுக்கு அப்புறம் உசாடுறது எல்லாம் உத்தாட அணுகும் மெதுவாக சும்மா ரெண்டொரு வார்த்தை தான் அவங்க வார்த்தை பேசினாங்க ஓத ஆரம்பிச்சிட்டாங்க திருக்குறானுடைய வசனங்களை ஓத ஆரம்பிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் யாரு கிட்டத்தட்ட அடிக்கிற ரேஞ்சில் வந்தாங்களோ அந்த உசைன்னு சொன்னார் இவ்வளவு அழகாக இந்த வசனங்கள் இவ்வளவு அழகாக சொல்றீங்களே ஒன்றுமே கேட்கலை இஸ்லாத்திர சேர்றதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டாங்க இது அல்லாஹைய ஏற்பாடு எதிர்க்க எதிர்க்க இஸ்லாம் வலுப்படும் யார் அடிக்க வந்தாங்களோ அவர்கள் அனைக்கும் கரமாக மாறி போவார்கள் வசைபாட வந்தவர்கள் வாழ்த்து சொல்லிவிட்டு போவார்கள் இதுதான் இந்த மார்க்கம் துவக்க நாளில் இருந்து இதோ உசைது கண்டிக்க வந்தவர் கிட்டத்தட்ட சரணடைந்து விட்டார் நான் என்ன செய்யணும் இஸ்லாத்தில் சேர்றேன் ஒன்றும் இல்லை போய் சுத்தப்படுத்திட்டு குளிச்சுட்டு உங்கள் ஆடைகளை கழுவிட்டு வந்து நாங்கள் சொல்லி கொடுக்குற சகாதத்தை சொல்லணும்னு சொன்னாங்க முசாஹிபின் உமர்வதியா அனுபவம் அவ்வாறே போனார் எல்லாம் சொல்லிட்டு வந்தார் வந்து களிம சொல்லி இஸ்லாத்தில் சேர்ந்துட்டார் போகிறப்ப சொன்னார் முசாஹிபின் உமர் இல்லான்னுட்ட என் கூட ஒரு ஆள் இருக்கார் அவருக்கு சாதுகுரு மாதுன்னு கேரு அவர் மட்டும் ஏற்றுக்கிட்டாருன்னா அவர் மட்டும் முஸ்லீம் ஆயிட்டா ஒட்டுமொத்தமாக அந்த கோத்திரத்தில் ஒரு ஆள் கூட முஸ்லீம் ஆகாமல் இருக்க மாட்டாங்க நான் இப்பவே போய் சாதுகுரு ஆதை அனுப்பி வைக்கிறேன் அது எல்லாம் அனுப்பிச்சி வைக்கிறேன் நீங்கள் மார்க்கத்தை எடுத்து சொல்லுங்க நான் போனார் அனுப்பி வைத்தார் தீரம் செறிந்த அஜாபாகுவான தோற்றம் கொண்ட முகாது வந்தார் குர் ஓத கேட்டார் முஸ்லீம் விட்டார் தன் கூட்டத்துக்கு போனார் ரெண்டு பேரும் சேர்ந்து மதீனாவினுடைய பெரும்பகுதி மக்களுக்கு தலைவர் எல்லாத்தையும் கூட்டி வச்சுட்டு சொன்னாங்க நான் சொன்னால் கேட்பீங்களா என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எல்லாம் புகழ்ந்து சொன்னாங்க நான் அல்லாகு தவிர வேறு கடவுள் இல்லை என்று சொல்லுகிறேன் தூதர் என்று சொல்லுகிறேன் என் கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று புதிதாக இஸ்லாத்தில சேர்ந்த பனுல் அஷ்ஹல் என்கிற அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக இஸ்லாம் இஸ்லாமான இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா மதியனால ஒரு வீடு பாக்கியில் எல்லா வீட்டிலும் பேச்சு இஸ்லாமை பற்றியும் முகமது சல்லா அலிசல்லமை பற்றியும் முசாஃபிரது எல்லா பங்கும் நிறைய பேத்தை இஸ்லாமாக்கிய மகிழ்ச்சியில் திரும்பி விட்டார் மக்காவுக்கு வந்துட்டாங்க போதும்னு சொல்லி வந்துட்டாங்க அதற்கு பிறகு அடுத்த வருஷம் இதுதான் அகபா தானியா ரெண்டாவது பை ரெண்டாவது ஒப்பந்தம் என்னாச்சு தெரியுமா ஃபர்ஸ்ட் ஆறு பேர் போயிட்டு வந்தாங்க முதல் ஒப்பந்தத்துக்கு தான் பன்னெண்டு பேர் போனாங்க இப்போ எழுபத்தி மூணு பேர் போனாங்க ரெண்டு பெண்கள் போனாங்க அந்த ரெண்டு பேருடைய கணவர்களோட எழுபத்தி மூணு ஆண்கள் ரெண்டு பெண்கள் எல்லா அன்சாரிகள் போய் ரசூதாட்டினா எதுவும் பேசல போன உடனே டைரக்டாக விஷயத்துக்கு வந்துட்டாங்க அல்லாஹின் தூதரே நாங்கள் உங்கள்கிட்ட பையத்து செய்ய வந்துடுவோம் உங்கள் கையை கொடுங்க நாங்கள் பையதி செய்வோம் செல்லாடி செல்லம் சரின்னு சொல்லி பாய் கட்டுப்படணும் இது ஒரு நிபந்தனை வல் கசல் நல்லா இருக்கிற காலம் சுறுசுறுப்பான காலம் சோம்பலான காலம் எல்லாத்திலேயுமே நான் சொன்னபடி கேட்கணும் மூணாவது வன் கதுக் ஹோசரி வல் யூசு காசு இருக்கிற போதும் இல்லாத போதும் ஆர்க்கத்திற்காக செலவழிக்க வேண்டும் அவரும் ஆரோகிய வன் நஹி ஆணின் முன்கர் நன்மையை ஏவி தீவையை தடுக்கணும் நாலு விஷயம் அஞ்சாவது விஷயம் அடஹா புஃப் இல்லாஹிமத் சத்தியத்தை எடுத்து வைப்பதில் அல்லாவை தவிர வேற யாருக்கும் திட்டுபவனின் திட்டுக்கெல்லாம் பயப்படக்கூடாது எல்லாம் முடிஞ்சு ஆறாவது செய்தி தன்சுருணனி இந்த தம் நபி எனக்கு உதவி செய்ய வேண்டும் இந்த நபித்துவ பாதையில் அழைப்பு பணியில் எனக்கு எதிராய் களமாடுபவர்களை தடுக்க வேண்டும் இது எல்லா நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொண்டு நபிசல்லி செல்லும் கை வைத்தார்கள் எல்லாரும் பைய செஞ்சாங்க ஒவ்வொருத்தரும் கை கொடுத்தாங்க இந்த பையத்துக்கு பையத்துள் ஜிஹாதுன்னு பேர் முதல் பையத்துக்கு தான் பையத்து நிசா மாதிரிங்கிறதுனால அந்த பேர் இது கிட்டத்தட்ட அத்தனையும் ஏற்றுக்கொண்டு சரி எல்லாரும் நின்றுங்க எல்லாம் வந்து நின்றாங்க எழுபத்தி மூணு பேர் ஃபர்ஸ்ட் சின்ன வயசுக்கார கூப்பிடலான்னு அவர் தான் கூப்பிட்டாங்க போன தடவை வந்தார் அசாஜி சுதாராவை கூப்பிட்டாங்க வயசில் அவங்க தான் சின்னவங்க இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கைகளை நபீசல்லா அலி செல்லமின் மீது வச்சாங்க இந்த ரெண்டு பெண்கள் கணவரோடு வந்தாங்க கணவர்கள் மாத்திரம் ரசூல்லாவின் மீது கை வைத்தார்கள் இந்த ரெண்டு பெண்களும் நிற்கிற போது நபிசல்லா செல் என்னார்கள் அது பாத்துக்குமா இன்னிலா தசு நீங்கள் ரெண்டு பேத்துக்கும் நான் உங்களுக்கு பையத்தை கொடுத்துட்டேன் நான் பெண்கிட்ட முசாஃபாக செய்ய மாட்டேன் பெண்கள்கிட்ட கை கொடுக்க மாட்டேன்னாங்க அதாவது கணவர்களின் மையத்தே அவர்களின் மையத்தாக ஆகிவிட்டது இதெல்லாம் நடக்கிறது ரொம்ப லாஸ்ட்டு அதாவது சூழ்சல்லா அல்லிஸ்லாம் மதீனா போகிறதுக்கு எல்லா தயாரிப்பும் நடந்துருச்சு முதல்ல ஆறு பேர் பன்னெண்டு பேர் இப்போது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பேர் மதீனாவின் எல்லா வீட்டிலும் இஸ்லாம் பூந்து விட்டது சில பேர் சேர்ந்தாங்க இல்லை எல்லா வீட்டிலும் தொழக்கூடிய சமுதாயம் உண்டு ஏற்படுத்தி விட்டார்கள் கரெக்டாக மூணு மாதம் தான் அதுக்கு நம்பி சொல்லி சொல்ல இஜத்துக்கு போகுது நம்ம அடுத்து ஹிஜிரத்தை பார்க்க வேண்டும் மூணு மாதம்தான் இருக்குது இந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்தது இரண்டாவது ஒப்பந்தம் அரசர் பிரச்சலாமின்னா அவள் இருந்து செய்தி மக்காவுக்குள்ளே போயிடுச்சு இந்த மாதிரி வந்தாங்களாமா இது பண்ணாங்களாமா எழுபத்தஞ்சு பேர் பையத்து செஞ்சாங்களாமான்னு ஒன்று பின்னாடியே துறத்துக்கிட்டு வந்தாங்க எல்லாரும் போயிட்டாங்க கடைசியாக யாரையாவது பிடிக்கணும்னு பார்க்குறப்ப மாட்டினது ரெண்டு பேர் ஒன்று சாதுவின் அல்பாதார் அது இல்லாமல் பெரியவர் ஹசரஜுடைய தலைவர் இன்னொரு சஹாதி முனிந்து ரெபின் அமரு அப்படிங்கிறவர் பிடிக்க போனப்போ அவரும் தப்பிச்சிட்டார் முனிந்துருபின் அமரு கைக்கு கிடச்சது சாதுவின் அல்பாதா மட்டும் கூட்டிட்டு நேராக இழுத்துட்டு வந்து மக்காவில் வந்து இந்த ரெண்டு கையை கழுத்தோடு கட்டி போட்டு அவரையும் கட்டி வச்சு நீக்க வச்சுட்டாங்க அடிக்கவும் துவங்கினார்கள் முதன் முதலாக முஸ்லீம் ஆகி பையத்தை செய்த உடனே மார்க்கத்தினுடைய அந்த எதிர்ப்பை சம்பாதிக்கிற சூழல் சாதுபன உபாதிகள் லாஹும் அதினாவில சிறந்த தலைவர் அவர் எவரென் தெரியாமல் கை வைக்கிறாங்க அப்போது ரெண்டு பேர் நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன் மக்கத்து காப்பர்களிலும் மனிதனையும் உள்ளவர்கள் இருக்கிறார்கள் தாய்களையும் பார்த்தோம் அப்போ ரெண்டு பேர் வந்தாங்க ஒருத்தர் பேர் ஜுபை இப்பிரதியாபான் இன்னொருத்தர் ஹாரிஸ் ஹர்புரதி அல்லாஹ் ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேருமே காபர்கள் ரெண்டு பேர் வந்து இவங்களை அடிக்கிறது சரியில்லை முதல்ல அவிழ்த்து விடும் இவங்க எங்களோட எஸ்ரிப்பில் வியாபார தொடர்பில் இருக்காங்க நீங்கள் இவரை கை வைக்கிறது எங்களை கை வைக்கிற மாதிரி முதல்ல அவிழ்த்து விடுன்னு சொன்னாங்க அந்த ரெண்டு பேருடைய கெப்பாசிட்டி அவங்க ரெண்டு பேர்த்தினுடைய மரியாதை இருந்த அவர்களின் கண்ணியம் வேறு வழியே இல்லை நிஜயது பேர் முத்தமிழமர் ரஜிலாவுடைய தகப்பனார் பின் ஆதி நாம் ஏற்கனவே பார்த்தோம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தாய்ப்புள்ளே இது பண்ணவங்க தாய்ஃபுல்ல இருந்து திரும்பி வந்தவுன்ன மக்கால் ஊருக்குள்ளே விட மாட்டேன்னுப்போ பாதுகாப்பு கொடுத்து ஊருக்குள்ளே கொண்டு வந்து விட்டவங்க அந்த துவை ரூபை முக்கியம் சொன்ன ஒன்று அவுழ்த்து விட்டாங்க இந்த போயிட்டே இந்த கூட்டம் திடீர்னு எண்ணி பார்த்துருக்காங்க எழுபத்தஞ்சு பேர் வந்தோமே ஒரு ஆள் குறையுது பேசுகிறாங்க அப்போ தான் சாட்டுமன் உபாதை இல்லை அடடா அவரை மிஸ் பண்ணிட்டோமே திரும்பவா மக்காவுக்கு போகலாம் அப்படின்னு எல்லாம் பேசுகிறாங்க தூரத்தில் இருந்து வருண்டு சாதுமன உபாதா வர்றாங்க மக்காவிலே நடந்த விஷயத்தையெல்லாம் வந்த பிறகுதான் சொன்னார்கள் சாதுமன உபாதாவுமாக எல்லாரும் மதீனா போய் நல்லபடியாக சேர்ந்து விட்டார்கள் அடுத்து அவர்களின் ஏற்பாடு முழுவதும் நாயகம் வருவார்கள் பலத்த வரவேற்போடு பெருமானார் செல்லதுலாதி வசல்லம் அவர்களை மதீனாவிலே வரவேற்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள் அன்பானவர்களே இஜிறுத்திற்கும் முன்னால் இஜிலத்து ஏற்படுவதற்கு காரணமான இந்த ஒப்பந்தங்கள் இரண்டு ஒப்பந்தங்கள்